அனைவருக்கும் வணக்கம். இதை வந்துட்டு உங்களோடு நான் சிறகடிக்க ஆசையில இன்னைக்கு என்ன நடக்க போகுங்கிறத சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். ரூமுக்கான பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது முத்து சொல்றாரு, ரூமை குறித்து யாரும் கவலைப்பட வேண்டாம், குறிப்பாக அப்பா நீங்கள் கவலைப்பட வேண்டாம், யார்ட்டையும் கடன் வாங்கவும் வேண்டாம், நான் என்னைக்கு இதை கட்டி முடிக்கிறேனோ அன்னைக்கு நானே அந்த ரூமை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து அந்த பிரச்சனையை அதோட முடிச்சு அப்பா கவலைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இதை பார்த்த ரோகிணி மனோஜ் கிண்டல் பண்ண மீனாவுக்கு கோபம் வருது. நீங்கள் சொன்னாலும் சொல்லாட்டாலும் இந்த ரூமை அவர் கட்டி முடிப்பார், இது என்னுடைய சபதமாகவே எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் முன்னாலையும் சபதம் போடுறாங்க. இந்த சபதத்தை மாமனார் மாமியார் ரோகிணி மனோஜ் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கலட்டாலும் முக்கியமாக நம்ம முத்து எதிர்பார்க்கவே இல்லை. அதிர்ச்சியில் உறைஞ்சி நின்னாரு. அடி பாவி, இப்படி எந்த சபதத்தையும் நீ போற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தானே நான் இந்த முடிவை எடுத்த, சொன்ன மாதிரியே சபதத்தை போட்டுட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அதிர்ச்சியில் நிற்கிறாரு நம்ம முத்து. இதை பார்த்தா வனஜாய் வழக்கம் போல இவங்களுக்கு இதே வேலை தாங்க, எதையாவது சபதத்தை போட்டுட்டு எதையாவது பண்ணி நம்மளை குழப்புறதே இவங்க வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்துவையும் மீனாவையும் விஜயா மட்டம் தட்டிக்கிட்டே இருந்தாங்க. மாமனார் சொல்கிறாரு, எப்படி மீனா அவன் தனியாக கட்டுவான் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை மாமா அவர் கட்டி முடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டம் அதோட கலையுதுங்க. மறுநாள் மனோஜ் கடையில் உட்காந்துருக்கும் போது ரோகிணி வராங்க, ஒரு இன்விடேஷனை கொடுக்குறாங்க. தன்னுடைய ஃப்ரெண்டு கல்யாணம் ரெசார்ட்டில் நடக்கிறதுனால மனோஜும் ரோகிணியும் அங்கே போகிறதா பிளான் பண்ணுறாங்க. மனோஜ் முதல்ல தட்டி கழிச்சாலும் ரோகிணியோட பேச்சில் அவர் மயங்கி சரின்னு ஒத்துக்கிறாரு. ஆனால் அவங்க கல்யாணத்துக்கு போகிற மறுநாள் ஒரு பல்காக ஒரு ஆர்டர் வருது. அந்த ஆர்டரை பார்த்ததும் மனோஜ் வழக்கம் போல் பணத்தாசையில் ரெசார்ட்டுக்கு போகிறத கேன்சல் பண்ணிடுறாரு. ரோகிணிக்கு அது வருத்தமாக இருந்தாலும் தொழில் அப்படின்னு சொல்லிட்டு அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. மறுநாள் மீனா கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. முத்து கால் பண்ணுறாரு, எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்காக கேள்வியை கேட்குறாங்க மீனா. நான் கீழே தான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொன்னதும் கீழே இறங்கி வராங்க மீனா. நீ தான் மங்கம்மா மாதிரி சபதம் போட்டுக்கிட்டே இருக்கியே, அதுக்கு நான் என்னால் முயற்சியை பண்ண வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கார்த்திக்கை திறக்கிறாரு. அதில் ஒரு இருபது செங்கல் இருக்குது. அதை பார்த்ததும் மீனா, என்னங்க இது செங்கல் இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, நான் ஒரு செங்கல் ஓனருக்கு நட போனேன், அவர்கிட்ட பணத்துக்கு பதிலாக செங்கலை வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. இது கூட நல்ல ஐடியாவே இருக்குது, நானும் ஒரு சிமெண்ட் ஓனருக்கு பூ கட்டி கொடுக்க அவர்கிட்ட நான் சிமெண்ட்டாக வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி குட்டியாக அவங்களுடைய கனவுகளை பெருசாக சொல்கிறாங்க. சரி சொல்லிட்டு அந்த செங்கலை கொஞ்சம் கொஞ்சமாக மேலே கொண்டு வராங்க. விஜயை பார்த்துட்டு, எனக்கு இங்கே பாருங்கள் கல்லை கொண்டுட்டு மேலே வராங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்தவும் மாமனார் கேட்காரு, என்ன மீனா இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கல் கொண்டு வரீங்க, ரூம் கட்டுறதெல்லாம் ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி செங்கல் கொண்டதா எப்படி அப்படின்னு கேட்கும்போது முத்து சொல்கிறாரு, இல்லைப்பா கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து நாங்கள் ஒரு நாள் கட்டி முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. விஜயா சொல்கிறாங்க, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்தால் உங்கள் அறுபதாம் கல்யாணத்துக்கு தான் நீங்கள் கட்டி முடிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் கிண்டல் பண்ணுறாங்க. ஆனால் விஜயா அப்படி சொன்னதுமே மீனா சந்தோஷப்படுறாங்க. மீனா சொல்கிறாங்க, நான் பாதியிலே போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி அத்தை சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி அவங்க வாயாலேயே நான் அறுபதாம் கல்யாணம் வரைக்கும் இந்த வீட்டில் இருப்பேன்னு சொல்கிறத நான் ஆசீர்வாதமாகவே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் முத்துக்கும் ரொம்பவே சந்தோஷம். பார்த்தீங்களாப்பா, அம்மா நெகட்டிவாக சொல்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் மீனா எப்படி பாசிட்டிவாக சொல்கிறாங்க, கண்டிப்பாக ஒரு நாள் நாங்கள் கட்டுறோம், அதை நீங்கள் ரிப்பன் வெட்டி நீங்கள் திறக்க தான் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து அந்த செங்கலை ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கி வச்சு ஒரு தூணு மாதிரி நிப்பாட்டி அதை ரெண்டு பார்த்து பார்த்து ரசிக்கிறாங்க. இப்படியா இன்னைக்குள்ள எபிசோட் முடியுதுங்க. டைம் தான் இன்னைக்கு ஃபுல் எபிசோடையும் நீங்கள் டிவியில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இதை போல் சிறகடிக்க ஆசையில் என்ன நடக்குங்கிறத கதையாக பார்க்க நீங்கள் விரும்புனீங்கன்னா நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.